கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பெண்ணின் வயிற்றில் இருந்த சிசு வயிற்றிலேயே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணம் ARR பகுதியைச் சேர்ந்தவர் கோபிநாத். இவரது மனைவி கமலி நிறைமாத கர்ப்பிணியாக உள்ள நிலையில் கடந்த 11ஆம் தேதி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக சேர்த்துள்ளார். இந்நிலையில் வயிற்றில் உள்ள சிசு அசைவு இல்லாமல் இருப்பதாகவும் வயிற்று வலி அதிகமாக இருப்பதாக மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை வயிற்றிலேயே இறந்துவிட்டதாகவும் கமலியை தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறும் கூறியுள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த கமலியின் கணவர் மற்றும் உறவினர்கள் தஞ்சை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல மறுத்துள்ளனர். மேலும் சிசு இறந்த நிலையில் தாயின் உயிரை காப்பாற்ற நினைத்தால் அழைத்து செல்லுங்கள் என அலட்சியமாக பதிலளித்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் வேதனை அடைந்த உறவினர்கள் நீதி கேட்டு மருத்துவமனையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வாரமும் கும்பகோணம் காடுவெட்டி பகுதியைச் சேர்ந்த பெண்ணின் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதாக உயிரிழந்து பிறந்தது குறிப்பிடத்தக்கது.